முழங்காலில் வலி இருக்குது, முழங்கால வந்து எக்ஸ்ரே எடுத்திருக்கிறீங்க, அப்புறம் இல்லை எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்கிறீங்க, டாக்டரு முட்டி தேஞ்சிருச்சு, இடையில இருக்கிற இடைவெளி கம்மி ஆயிடுச்சு, ரெண்டு இந்த ஃபீமருங்கிற எலும்பு, இங்கே டிபியான்னு ஒரு பெரிய எலும்பு, ஃபிபுலான்னு ஒரு சின்ன எலும்பு, இதெல்லாம் சேர்ந்து மேலே பெட்டல்லான்னு ஒரு இவ்வளோண்டு பீஸ் மாதிரி இருக்கும், பிளேட் மாதிரி, அதெல்லாம் சேர்ந்து தான் முட்டியை ஆரம்பிக்குது, முட்டிங்கிற ஜாயிண்ட் உருவாகுது. அந்த முழங்கால் வந்து உடம்புலையே அதிகமாக பர்சா, மெனிஸ்கஸ், நல்ல ஒரு ஸ்பாஞ்ச் தன்மையாக இருக்கிற ஒரு ஜாயிண்ட்டு. எப்போவுமே ஃப்ராக்சரோ ஏதோ ஒன்று ஆனால் முழங்காலில் ஜவ்வு பிஞ்சு போயிட்டால் முழங்காலுங்கிறப்ப அதிக நாள் ரெஸ்ட் இருக்க சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒரு வெயிட் பேரிங் ஜாயிண்ட்டு, நம்ம வெயிட்டை ஊனி நடக்கிறதுக்கான ஜாயிண்ட்டு. நம்ம நார்மலாக வெயிட்டை ஊன்றப்போ குதிங்காலில் அதிகமாகவும் முழங்காலில் அதை விட கொஞ்சம் கம்மியாகவும், ஆனால் முழங்கால்லையும் பெருமளவு வெயிட் இறங்குது. நம்ம வெயிட்டு 70 கிலோனா உதாரணத்துக்கு 210 கிலோ, 3 மடங்கு வெயிட் மாதிரி ஷாக்கு உள்ளே இறங்கும். அதுவும் டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்லாம் அதை விட அதிகமாகவே இறங்கும். அதனால் முழங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பலும் வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பலும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ நிறைய கடையில் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. Not only MCR chappal, any soft chappal, even அது தண்ணிக்குள்ளே எல்லாம் போடலாம். அந்த மாதிரியெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி செப்பல்லாம் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு முட்டி தேய்மானம் இல்லை ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ, தமிழில் அது புரியுறதுக்காக தேய்மானம், நீர்க்கட்டு, இடைவெளி கம்மியாயிடுச்சு அந்த மாதிரி சொல்கிறோம், அதாவது பழக்கத்தில். ஆனால் அதனோட ரியலான டேர்ம் என்னன்னு கேட்டால் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீ. அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன், நீர் கோர்த்துக்குது. அந்த இடத்துல இருக்கிற இந்த கிரீஸ் மாதிரி ஒரு திரவம் இருக்குது, சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு. அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து கிரீஸ் மாதிரி, அதுக்குள்ளே HCl, glucosamine எல்லாம் இருக்கும். அது கிரீஸ் போட்டால் எப்படி சட்டர் ஈஸியாக போயிட்டு வருதோ அந்த மாதிரி அந்த சைனோவியல் ஃப்ளூயிடோட கண்டென்ட் நல்லா இருக்கிற வரைக்கும் அது நல்லா உராய்வு ஏற்படாமல் நல்லா கொல கொலன்னு போயிட்டு நம்ம முட்டி நல்லா வேலை செய்யுது. அதுக்கப்புறம் ஏஜ் ஆகிறதுனாலையும் அதுக்கப்புறம் மன அழுத்தத்தினாலையும், மெயினாக மன அழுத்தத்தினால உள்ளே இருக்கிற சைனோவியல் ஃப்ளூயிடில் இருக்கிற கண்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, குளுக்கோசமின், HCl, அதெல்லாம் குறைய ஆரம்பித்து கிரீஸ் ஒரு பவர் போயிட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி குறையுது. அதை தவிர உணவு, குக்கரில் சமைக்கிறது, ரொம்ப மினரல் வாட்டர் அது குடிக்கிறது, பேலன்ஸ்டு டயட் இல்லாமல் இருக்கிறது, தூக்கமின்மை, இது மாதிரி விஷயங்கள்னாலையும், லேக் ஆஃப் எக்ஸசைஸ், எக்ஸசைஸ் சரியாக இல்லாதது, எந்த எக்ஸசைஸ் பண்ணாலும் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் தான் பண்ணுறது. அப்படின்னா ஏரோபிக்ஸு, நடக்கிறது, ஓடுறது, டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரிய மாட்டேங்குது, அந்த எக்ஸசைஸ் நல்லதாக இருந்தாலும் முட்டிக்கெல்லாம் அவ்வளோக்கா நல்லதில்லை. நிறைய பேர் நான் கூட அப்படி பண்ணாதீங்கன்னா கமெண்ட்டில் வந்து அப்போ எங்களை நடக்காமல் இருக்க சொல்கிறீங்களா, அப்படியா இப்படியான்னு போட்டு வச்சுருக்கிறாங்க. அது தெரியாமல் தான் நீங்கள் சொல்கிறீங்க. நான் நடக்காமல் இருக்க சொல்ல, எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்க சொல்ல, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் பண்ணி, நான் வெயிட் பேரிங்னா படுத்துட்டோ உட்காந்துட்டோ செய்கிற எக்ஸசைஸ் பண்ணி இந்த குவாட்ரிசெப்ஸில் மேலே இருக்கிற ஃபைபர் ரெக்டஸ் ஃபெமோரிஸ், உள்ள வாஸ்டஸ் மீடியாலிஸ், வெளியில் வாஸ்டஸ் லேட்ராலிஸ். இந்த மொத்த குவாட்ரிசெப்ஸையும் நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணாலே முட்டிக்கான தேய்மானத்தை அப்படியே குறைச்சிடலாம். சரிங்களா? ஸோ என்ன நடக்குதுன்னா, நம்ம பூரா வெயிட் பேரிங் எக்ஸசைஸாக பண்ணுறதுனால அது மட்டும் ரீசன் இல்லை, எல்லாமே இந்த மனநிலை எல்லாம் சேர்ந்து அந்த குளுக்கோசமினோட கண்டென்ட், HCl, glucosamine இதெல்லாம் வந்து சைனோல் ஃப்ளூயிடோட கண்டென்ட்டை குறைச்சி அதை வந்து உராய்வு ஏற்பட வச்சிருது. அதுக்கு முன்னாடி நல்லா போயிட்டு வந்தது உராய்வு ஏற்பட வச்சு அதனால் தேய்மானம் ஆகுது. உள்ளே இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடைவெளியெல்லாம் கம்மியாகுது. அதனால தான் வந்து உராய்வு ஏற்பட்டு தேய்மானம் ஆகிறதுனால தான் குந்தை வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிக்கும். அந்த குந்தை வச்சுட்டு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிக்குது, இல்லை உட்கார முடியலனா நீங்கள் டவுட் பண்ணலாம், ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் நீ வந்துருச்சாட்டிருக்குன்னு. அந்த மாதிரிலாம் இருந்தால் ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணலாம். அந்த மாதிரி என்ன ஆகுதுன்னா, அந்த மாதிரி ஆயிட்டு அது என்ன நடக்குதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக உட்கார விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக படி ஏறி இறங்குனா, மலையில் ஏறினா, ரொம்ப தூரம் நடந்தாலாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். இப்படியே சிம்டம் அதிகமாகிட்டே போகும். அப்புறம் எந்நேரமும் வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தேய்மானம் ஆகி வலிக்கிறது இருக்குல்லங்க, அந்த மாதிரி வலி வர்றப்போ உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா, ரெஸ்ட்ரிக்ஷன், மூமெண்ட்டும் ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது, சேம் டைம் கால் வளையிறதுக்கான வாய்ப்பும் வந்துடுது, டிஃபார்மிட்டி இதெல்லாம். இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டால், உலகத்திலேயே அதுக்கு பெஸ்ட் ஆஃப் the best தீர்வு என்னன்னு கேட்டால் டூயிங் எக்ஸசைஸ் தான், ஸ்ட்ரென்தனிங் குவாட்ரிசெப்ஸ் தான். குவாட்ரிசெப்ஸ் மசில் தான் நம்மளை நல்லா ஹோல்ட் பண்ணி வச்சுருக்குது. பட் குவாட்ரிசெப்ஸ் மட்டும்தான் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா அப்படி கிடையாது. ஹாம்ஸ்ட்ரிங்கு, மேலே குளூட்டியல், கீழே காஃப் மசில், கேஸ்ட்ராக்னீமியஸ், சோலியஸ், ஃபுட்டு வரைக்குமே எக்ஸசைஸ் சொல்லி தருவேன். அப்படி கூட இருக்கிற மசில்ஸையும் சேர்ந்து நான் கொஞ்சம் டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் சர்க்குலேஷனையும் அதிகப்படுத்தி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், வாழ்க்கை முறையில் என்னத்தை ஃபாலோ பண்ணி இது வந்துச்சோ அதில் இது அப்படி ஃபாலோ பண்ணாதீங்க, இப்படி ஃபாலோ பண்ணுங்கள், இப்படி மாடிஃபை பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணுறது தான் ஆர்கானிக்கான நேச்சுரலான ஒரு best of the best treatment. Even இதுக்கு எந்த கண்ட்ரி எந்த பிக் ஹாஸ்பிட்டல் போனாலும் இந்த பிரச்சனைக்கு கன்சர்வேட்டிவாக இந்த தீர்வு தான் இருக்குது. இப்போ நான் சர்ஜிக்கலில் சர்ஜரி இல்லாமல் இந்த தீர்வு தான் இருக்குது. அப்போ சர்ஜரி பெஸ்ட்டான்னு கேட்டால் ரொம்ப முத்தி போனவங்க, வேறு வழியே இல்லாதவங்க, ரொம்ப வளைஞ்சி போனவங்க, வர வரன்னு ஆனவங்களுக்கு சர்ஜரி பெஸ்ட்டு தான். ஏன்னா அது வந்து ரொம்பவுமே க்ரானிக், 10 வருஷம் 20 வருஷம் அப்படியெல்லாம் ஆனவங்களாக இருப்பாங்க. மற்றபடி ஒரு முக்காவாசி வரைக்கும், முக்காவாசி ப்ராப்ளம் வரைக்கும் இருக்கிறவங்க ரொம்ப டூ மச்சாக இல்லாமல் எல்லாருக்குமே ஒன்லி த்ரூ எக்ஸசைஸ் அது பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகுது. அந்த ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் ஈஸி. எல்லா எக்ஸசைஸும் படுத்து செய்கிறதோ, காலை நீட்டி உட்காந்து செய்கிறதோ, இல்லை தொங்க போட்டு உட்காந்து செய்கிறதோ தான். நின்று நடந்து செய்கிற எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ ரொம்ப கம்மியாக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வெறும் 3 நாள் டெய்லி 1 Hour WhatsApp video காலில் வந்தால் போதும், அந்த பிரச்சனை பெர்மனண்ட்டாக தீர்ந்து போயிடும், வலியும் குறைஞ்சிரும், பெர்மனண்ட்டாக போயிடும். இதே கொஞ்சம் பிரச்சனை ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க ஒரு 7 நாளைக்கு daily 1 hour WhatsApp video call, Zoom, Google Meet, அவங்க எந்த நாட்டில் இருக்காங்களோ அதுக்கு ஏற்றது. ஃபார் எக்ஸாம்பிள் துபாயில் இருந்தால் போட்டிம்ங்கிற ஆப்பு, சவுதி அரேபியாவில் இருந்தால் ஐஎம்ஓங்கிற ஆப்பு, ஒவ்வொரு நாடும் சில நாட்டில் வந்து ஜூமு, சில நாட்டில் கூகுள் மீட்டு, இந்த மாதிரி எது இருக்கோ அதில் வந்து நான் சொல்கிற எக்ஸசைஸ் எல்லாம் வந்து செஞ்சு சரியாகலாம். அதில் இண்டிவிஜுவலாகவும் வரலாம், குரூப் செஷன் மாதிரி குரூப்ஸாகவும் எல்லா மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கும் ஒரே எக்ஸசைஸ் தான். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி டே செஷன் மாதிரி நம்ம கண்டக்ட் பண்ணி அந்த மாதிரி நான் ஆயிரக்கணக்கான பேர்த்த க்யூர் பண்ணியிருக்கேன். ஒன்லி த்ரூ எக்ஸசைஸ் எல்லா பிரச்சனையும் சரியாகும். இதுக்கு எக்ஸசைஸ் மட்டும்தான் தீர்வு, வேறு எதுவுமே தீர்வு கிடையாது. எக்ஸசைஸ் பர்மனண்ட் தீர்வு அண்டு நோ சைடு எஃபெக்ட்ஸு, ரொம்பவுமே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணி நீங்கள் என்ரோல் பண்ணி அந்த மாதிரி செஷன்ஸ் எடுத்து நீங்கள் க்யூர் ஆகி ரொம்ப கால் வலி இல்லாமல் நிம்மதியாக போயிட்டு வந்துட்டுருக்கலாம். மிகப்பெரிய எக்ஸ்பென்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு மிகப்பெரிய ரேஞ்சில் அதுக்காக அவதிப்பட்டுட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நிறைய மாத்திரைகள் மருந்துகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது ஆர்கானிக்காக ஒரு எக்ஸசைஸ் மூலமே க்யூர் பண்ண முடியும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் physiotherapist.